ரெண்டு பேர், மார்த்தாள் மரியாள் ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேருமே இயேசுவை சந்திக்கிறாங்க. ஆனா அந்த ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு பாருங்களேன். இந்த மார்த்தாள் என்ன பண்றாங்க, ஜீசஸ் வந்துட்டாங்கன்ற விஷயம் தெரியுது. தெரிஞ்சோடனே அவங்க போறாங்க. போயிட்டு அவருக்கு எதிர்கொண்டு போனால் மரியாளோ வீட்டுல உட்கார்ந்திருந்தாள். மார்த்தாள் இயேசுவிடத்தில் வந்து ஆண்டவரே அப்படி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. போனோடனே என்ன பண்றாங்க, அவங்க வந்து அப்படியே ஜஸ்ட் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டவரே நீங்க இங்க இருந்தீங்கன்னா என் தம்பி செத்துருக்க மாட்டானே, நீங்க இங்க இருந்திருக்கலாமே, சரியா? ஆஹ் அது ஒண்ணு. அது வந்து ஆண்டவர் மேல இருக்கிற ஒண்ணு வந்து ஆண்டவர் மேல இருக்கிற ஒரு விசுவாசம்னு வச்சுக்கலாம். நீங்க இங்க இருந்தீங்கன்னா என் தம்பிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இடத்துல அந்த ஆண்டவருடைய வல்லமையை குறித்தும் தெரியுது. நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ ஆஹ் அதை தேவன் உமக்கு தந்தருளுவார் என்று அறிந்திருக்கிறேன். அப்போ அவங்களுக்கு தெரியுது, ஆண்டவருடைய வல்லமை தெரியுது, இவர் தேவகுமாரன்னு தெரியுது, எல்லாமே தெரியுது. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, உன்னோட சகோதரன் உயிர் தெழுந்திருப்பான் அப்படின்றாரு. அவர் வந்து இப்ப நடக்க போற விஷயத்த சொல்றாரு. ஆனா அவங்களால அதை வந்து நம்ப முடியல. அவங்க மறுபடியும் வந்து அந்த பைபிள் நாலேஜ், அந்த ஆண்டவரை குறித்த அறிவு அவங்களுக்கு இருக்கு. ஆனா அது மூளையில இருக்கு, இருதயத்துக்குள்ள இறங்கல. அப்போ அவங்க உயிர்த்தெழுதல் நடக்கிற கடைசி நாள்ல அவன் உயிர் தெழுந்திருப்பான் அப்படிங்கிறாரு. இப்பயும் பாருங்களேன், ஆண்டவர் ஒரு ஹிண்ட் கொடுக்குறாரு. எப்பயுமே நம்ம வாயிலிருந்து வரணுன்றத விரும்புவார். குருடனை பார்க்கும்போது கூட உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். தெரியாதா ஆண்டவருக்கு சுகமாகணும்னு தெரியாதா? ஆனாலும் கேட்பார், உனக்கு என்ன வேணும், என்ன விரும்புற அப்படி கேட்பார். இப்ப நம்ம வந்து சுகமாகணும்னு விரும்புறேன், எனக்கு இது வேணும், இந்த காரியங்கள் நடக்கணும், இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் நடக்கணும், இந்த மாதிரி அநேக காரியங்களை நம்ம கேட்கணும்னு சொல்றாரு. அதை கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் உயிர்த்தெழுதல், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவன் ஜீவனுமாய் இருக்கிறேன்றாங்க சொல்றாரு. சொன்ன உடனே மார்த்தாளுக்கு வந்து தோணி இருக்கணும், ஆஹா உயிர்த்தெழுதல் நடக்கிறப்ப இவன் பொழைப்பான்னு சொல்லியா சொல்லிட்டாரு, இவரே உயிர்த்தெழுதல்னா அப்ப இப்பயே செஞ்சிட வேண்டியதானே, ஆண்டவரே என் தம்பியை கொஞ்சம் உயிரோட எழுப்பிட்டு வாங்களேன் அப்படி கூட சொல்லியிருக்கலாம்ல. ஆனா அவங்களுக்கு அது கடைசி வரைக்கும் அதை அவங்க சொல்லவே இல்லை. அதுக்கும் ஒரு ஆன்சர் சொல்றாங்க, ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சில நேரங்கள்ல நம்ம ஆண்டவரை விசுவாசிக்கிறோம், ஆனா நான் அதை அப்ளை பண்ண வேண்டிய நேரம் வரும்போது அப்படியே பேசாம சைலண்டா இருந்துரும். அப்ப நம்ம சூழ்நிலைகள்ல கர்த்தருடைய வார்த்தையையும் கர்த்தர் மேல் நம்ம வச்சிருக்கிற விசுவாசத்தையும் அப்ளை பண்ணணும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததுன்னு வேதம் சொல்லுது. அப்ப அதை கிரியையில காட்டணும். இதை செய்யுங்க ஆண்டவரே, உங்களால முடியும், நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவங்க அதை கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. அதுக்கடுத்து நீங்க பாருங்களேன், மரியாளுக்கு இப்பதான் தகவல் வருது இயேசு கிறிஸ்து வந்துட்டாருன்னு. இப்போ மரியாள் எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு பாருங்களேன். மரியாள் அதை கேட்ட உடனே சீக்கிரமா எழுந்து அவரிடத்தில் வந்தாள். வந்துட்டு அஹ் ஆண்டவர் இப்ப எங்க இருக்கிறாருன்னா, மார்த்தாள் சந்திச்ச அந்த இடத்துல நின்னுட்டே தான் இருக்கிறார், மூவ் பண்ணல. இப்ப பாருங்களேன், மரியாள் அஹ், என்ன பண்றாங்கன்னா, இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவரை கண்ட உடனே அவர் பாதத்தில் விழுந்து. இங்கதாங்க வித்தியாசம் இருக்கு. மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் இருக்கிற வித்தியாசம் இங்கதான் இருக்கு. மார்த்தாள் ஜஸ்ட் வந்து பேசிட்டு யாரோ ஒருத்தர்ட்ட பேசுற மாதிரி தேவகுமாரன்றாங்க, உயிர்த்தெழுதல் அஹ், நடக்கும்போது இது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்ன்றாங்க, அவருடைய வல்லமைகள் எல்லாம் விசுவாசிக்கிறாங்க. ஆனா அந்த தேவகுமாரனுக்கு கொடுக்க வேண்டிய எந்த ஒரு அஹ், இதையும் கனத்தையோ அந்த ஒரு இதை வந்து கொடுத்த மாதிரியே இதுல தெரியல. அவங்க ஜஸ்ட் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா மரியாள் பாருங்களேன், வந்த உடனே மரியாள் வந்து அவரை கண்ட உடனே அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, அவங்களும் இதே விஷயத்த தான் சொல்றாங்க, நீங்க இங்க இருந்தீங்கன்னா என் தம்பிக்கு இப்படி ஒரு மரணம் வந்திருக்காதுன்னு சொல்றாங்க. அது ஓகே. பட் அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க பாருங்க. கர்த்தருடைய பாதத்தில் விழுந்து ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடுறத நம்ம பாக்குறோம். சோ நீங்களே யோசித்து பாருங்களேன், ரெண்டு பேருடைய அஹ், அந்த இதுவுமே அப்ரோச்சுமே வித்தியாசமா இருக்கு. அப்ப ஆண்டவர் இப்பதான் கலங்குறாரு, ஐயோ என் பிள்ளைங்க இப்படி இருக்காங்களே, இவ்வளவு கலங்குதுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் இயேசு கண்ணீர் விட்டார். இல்ல பைபிள்ல இருக்கிறதுலயே வே- ரொம்ப குட்டி குட்டி வசனம், சின்ன வசனம் வந்து இதுதான். இயேசு கண்ணீர் விட்டார். அவர் வந்து அழுகிறார். அழுதுட்டு என்ன பண்றாரு, இப்போ ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன செய்ய சொல்றாருன்னா, கல்லை எடுத்து போடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா இவர் வந்து அற்புதம் செய்யணும். இப்பயும் கூட மார்த்தாள் பாருங்களேன், அங்க மார்த்தாளோட ரோலை பாருங்க. இந்த அவிசுவாசமான கிரியைகளுக்கு அவங்க என்னென்ன பேச முடியுமோ எல்லாமே பேசுறாங்க. ஆண்டவரே இப்பொழுது நாருமே நாலு நாளாயிற்றே. இப்பதான் அந்த அம்மா சொன்னாங்க, நீ தேவகுமாரன்னு தெரியும், ஆமா நீங்க உயிர்த்தெழ வைப்பீங்கன்னு தெரியும், நான் விசுவாசிக்கிறேன், எல்லா டயலாக் எல்லாமே கரெக்டா இருக்கு, வேத ஞானம் எல்லாமே கரெக்டா இருக்கு, மூளையில இருக்கு. ஆனா அது இருதயத்துல செயல்பாட்டுக்கு வரல. நாருமே நாலு நாளாயிற்றே. சரி, அது தெரியாதா இயேசு கிறிஸ்துக்கு? சாதாரண மனுஷியாகிய உனக்கே தெரியுதே நாலு நாளாச்சு நாருன்னு, அந்த தேவகுமாரனுக்கு தெரியாதா? அப்ப இவர் ஏதோ ஒண்ணு செய்ய போறான்றதையும் புரிஞ்சுக்க முடியல. அப்போ தேவனோட நம்ம கனெக்டா இருக்கும் போதுதான் கர்த்தர் என்ன செய்ய போறாரு, எதற்காக இப்படி செய்யறாருன்ற காரியங்களை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா அது ஒன்னொன்னுக்கும் நம்ம அவரை அவர்கிட்ட கேள்வி கேட்டுட்டு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே உட்கார்ந்துகிட்டு இருக்க வேண்டியதான் இல்ல. சோ இந்த ஸ்பாவங்கள் நம்மிடத்தில் இல்லாதபடி நாம பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு. என்னையும் சேர்த்தா சொல்றேன். சோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு, உரத்த சத்தமாய் நீ வெளியே வான்னு சொல்றாரு சொல்றாரு லாசருவே வெளியே வான்னு சொல்றாரு. மரித்தவன் உடனே வந்துட்டார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுல என்ன விஷயம்னா, அவனோட முகமும் கட்டப்பட்டிருக்குது, கால்களும் கட்டப்பட்டிருக்கு. அப்ப தூக்கிட்டு வந்தது யாரு? பரிசுத்த ஆவியானவர். இல்ல கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்ல. உலர்ந்த எலும்புகளை உயிரடை செய்கிற கர்த்தர் நம்ம கூடவே தான் இருக்கிறார். இன்னைக்கு நம்ம ஒர்ஷிப் பண்ணும்போது கூட நல்ல ஒரு தேவ பலனை நம்ம உணர்ந்தோம்ல. உயிர் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் நம்மை வழி நடத்தி உயர்த்துகிற கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். ஆமென், ஆமென், ஆமென். சோ வெளியே வான்னு சொன்னாரு. சொன்ன உடனே வெளியே வந்தான். அவனா வந்தானா? வரவழைக்கப்பட்டான். அப்போ உம் கர்த்தரால் எல்லாம் கூடுன்ற அந்த விசுவாசம் நமக்கு பெருக வேண்டும். அதோடு கூட அஹ் இதன் மூலமா நிறைய பேரு விசுவாசம் வைக்கிறாங்க கர்த்தர் மேல. ஓகே, இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இதுல நம்ம செய்ய வேண்டிய ரோல் என்ன அப்படின்னா, ஏசப்பா செய்யாத ஒரு விஷயம் நம்மளை செய்ய சொல்ற விஷயம் என்ன? கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். ஏன் ஆண்டவரே சொல்லக்கூடாதா? கல்லு லாசருவே வெளியே வானா லாசருவே வந்து கல்லை உருட்டிட்டு கூட வெளியே வந்து நிக்கலாம்ல. இல்ல, ஏன் ஆண்டவர் வந்து எப்படி டச் பண்ணாருனாலே கல் உருண்டு போயிரும்ல, அதுவும் செய்யல. அவர் என்ன சொல்றாரு? கல்லை எடுத்து போடுங்கள். இந்த கல் அப்படின்றது எதை குறிக்கும்னா நியாயப்பிரமாணத்தை குறிக்கும், பழைய ஏற்பாட்டு காலத்தை குறிக்கும். அந்த அறுநூத்தி பதிமூணு கட்டளைகள் இருக்கும். அந்த கட்டளைகள்லாம் செஞ்சாதான் ஒருத்தன் வந்து நீதிமான், அவன் தான் வந்து பரலோகத்துக்கு போக ஒரு ம், தகுதி உள்ளவனாக கருதப்படுவான். நமக்கு அறுநூத்தி பதிமூணுலாம் வேணாம், இந்த பத்து கட்டளை சொல்லியிருக்கிறார் பாருங்க, அதுலயே பாதி வந்து தகராறாதான் இருக்கும் இல்லைங்களா? சோ அதையே நம்மளால நிறைவேற்ற முடியாது. ஆனா தேவ பலத்தோட தேவனுக்குள்ளாக மறைந்து நம்ம வாழும்போது அந்த எல்லா க-, அறுநூத்தி பதிமூணு கட்டளைகளையும் நம்ம நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறோம். சோ ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ அந்த கல்லை எடுத்து போட்டுரு. அப்போ இந்த கல் என்பது என்ன செய்யுதுன்னா, அந்த மனித அந்த, ஆம், அந்த மரித்து போன ஒரு மனிதன், ஆ, உயிர் இல்ல, சுவாசம் இல்லாத, சுவாசம் இல்லாத மனிதன் ஒருத்தன் உள்ள இருக்கிறான். வெளியில சுவாசத்தை கொடுக்கக்கூடியவர் இருக்கிறாரு. ரெண்டுக்கும் நடுவுல கல்லு மறைச்சுக்கிட்டு இருக்கு. அதை எடுத்து விட வேண்டிய வேலை யாரு வேலை? ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்ம வேலைதான். அப்போ இங்க சுவாசம் இல்லாத மனிதன் போல விசுவாசம் இல்லாத மனிதர்கள் செத்தவர்களாக இருக்கிறார்கள். விசுவாச கர்த்தர், உம், அவனுக்கு உ-, உயிர் கொடுக்கக்கூடிய அந்த சுவாசத்தை, ஜீவ சுவாசத்தை கொடுக்கக்கூடிய கர்த்தர் வெளியில நிக்கிறார். அவர்கிட்ட தான் நம்ம நிக்கிறோம் இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? அவனை கர்த்தரிடத்துல கொண்டு வரக்கூடாதபடி தடை செய்கிற கற்கள் எல்லாத்தையும் அகற்றி போடணும். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. ஒரு மனிதன் தேவனிடத்தில் வருவதற்கு தடையா என்னென்ன கல் இருக்கோ அது எல்லாத்தையும் தள்ளி போடணும் நம்ம. அந்த வேலை தான் நம்ம வேலை. ஹல்லேலூயா. கர்த்தருக்கும் மனிதனுக்கும் இடையில அந்த கேப் இல்லாம, அதுதான் சுவிசேஷத்தை சொல்லக்கூடிய ஆயத்தம் என்ற பாதரட்சை. ஆமென். ஏ கர்த்தர் நல்லவருடா, அவரை பாரு அப்படின்னு சொல்லி ஆவியிலே செத்து போன மனிதர்கள், இன்னைக்கு பாவத்துல உழன்று கொண்டிருக்க மனிதர்களுக்கு கர்த்தர் நம்ம காட்டணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ அந்த பணி நம்முடைய பணியாக இருக்கிறது. சோ நம்ம இந்த காரியத்தை கர்த்தரோடு இணைந்து செய்யும் போது நாம எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்னா, சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு எட்டு இருக்கு பாருங்களேன். ஆ, சாரி ஐந்து ஆறுல பாருங்களேன். பால வயதின் குமாரர் பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பா இருக்கிறார்கள், அவைகளால் தன் அம்பரா தூணியை நிரப்பின புருஷன் பாக்கியவான் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது என்னன்னா, இந்த வில்லு அம்பு விடுவாங்க பாத்தீங்களா, ஆரோ பண்ணுவாங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முதுகுல ஒரு டப்பா மாதிரி வச்சிருப்பாங்க. அதுக்குள்ளதான் நிறைய அம்புகளை வந்து சொருகி வச்சிருப்பாங்க. அந்த அம்புகளை வச்சுதான் அவங்க ஒண்ணு ஒண்ணா விடுவாங்க. அப்போ அதே மாதிரி வாழவயதின் குமாரர் பலவான் கையில் உள்ள அம்பு. அப்ப நம்மெல்லாம் யாரு? கிறிஸ்துவாகிய பலவான் கையில் உள்ள அம்புகளாக இருக்கிறோம். ஆமேன், ஆமேன். அப்போ அவைகளால் தன் அம்பரா துணியை நிரப்பின புருஷன் பாக்கியவான். சோ ஆண்டவருடைய கையில அம்புகளாக இருக்கிறோம். அவருடைய அம்பரா துணியில நம்ம இருக்கிறோம். அவருடைய பாக்ஸுக்குள்ள நம்ம இருக்கிறோம். நம்மை கர்த்தர் பயன்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அவர்கள் நாணமடையாமல் ஒளிமுக வாசலில் சத்துருக்களோட பேசுவார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. சோ நம்ம வந்து நமக்கு வந்து காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுக்கிற தேவன் நம்ம கூட இருக்கிறார். நம்ம எதை கண்டும் பயப்படணும் அவசியமே இல்லை. ஒளிமுக வாசல்னும் போது அப்படி ஸ்பீக் அந்த ஸ்பீக்கர் மாதிரி இப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஒரு இடத்துல இப்படி பேசணும்னா அது அந்த எல்லா இடத்துலையும் பட்டு எதிரொலிச்சு ஒரு சவுண்டு வரும். அப்படிப்பட்ட அது வந்து முக்கியமான மனிதர்கள் தான் அங்கே பேசுவாங்க. அப்படிப்பட்ட உன்னதமான இடங்கள்ல கர்த்தர் நம்மை வைக்க போதுமானவராக இருக்கிறார். ஸோ பலவானாகிய கிறிஸ்துவோடு நம்ம இணைந்து வாழ்வோம். ஆமென், ஹல்லேலூயா.